வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாழைப்பழம் நமக்கு மிகவும் எளிமையாகவே கிடைக்கக்கூடிய விலை குறைந்த ஆனாலும் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் எந்த விதமான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாழைப்பழம், மலை வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், முந்தன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு பூவன் வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகை வாழைப்பழங்கள் இருக்குது. தினமும் ஒரு வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்களான பொட்டாசியம், நார்சத்து, மெக்னீசியம் இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளிட்ட சத்துக்கள்லாம் கிடைக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்கள்ல அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் நம்ம வாழைப்பழங்களை சாப்பிடும்போது இந்த பொட்டாசியம் சத்துக்கள் மூலமாக நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் நம்ம இருப்போம். மூளையை எப்போதுமே விழிப்போடு இருக்க செய்வதில் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய இந்த பொட்டாசியம் சத்து முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா இந்த பொட்டாசியம் சத்து தான் நம்மளுடைய மூளை நரம்புகளில் வந்து வெகுவாக தூண்டி அதை வந்து அதில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த ஓட்டத்தை சிறப்பான அளவில் மூளை நரம்புகளில் பாய வைக்குது. இதனால் நம்ம தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வாழைப்பழங்கள்லாம் சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக நம்ம தேர்வுகள் எழுதுவோம், சிறப்பாக நம்மளுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிப்போம், ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம வந்து செயல்பட ஆரம்பிப்போம். சோர்வு அப்படின்ற அந்த ஒரு பிரச்சனை வந்து நமக்கு இருக்கவே இருக்காது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்துவதற்கான சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் வந்து பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டும் இருக்கு. தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு விரைவில் நீங்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டில் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் வந்து தடுக்கும். ஸோ குறிப்பாக உங்களுக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவான அளவில் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் நீர் சத்தும் நார் சத்தும் வளமான அளவில் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டீங்கனாலே சரி பண்ணிக்கலாம் அந்த ப்ராப்ளத்தை. ஸோ வளமான அளவில் நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய வாழைப்பழத்தை தினமும் எடுத்துக்கோங்க. உணவு அதாவது குடல்களில் வந்து உங்களுக்கு அந்த மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனைலாம் சரி பண்ணப்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை வெளிப்பட்டு நீங்கள் வந்து வெளியே மலச்சிக்கல் பிரச்சனை வந்து நீங்கள் வெளியேறிடலாம். உங்களுக்கு அந்த மலம் வந்து இறுகி தடுக்கப்பட்டு எளிமையான முறையில் மலம் வெளியேற்றப்படும்.
போதை இறங்கி போகக்கூடிய அந்த ஒரு போதை வந்து உங்களுக்கு இறங்குறதுக்கு கடுமையான ஒரு போதை பழக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த போதை இறங்கி போவதற்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். இன்று பலருக்குமே மது அருந்தக்கூடிய பழக்கம் வந்து இருக்குது. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவதிப்படுவாங்க. நிறைய வந்து ப்ராப்ளம் உண்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க, சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ போதையை வந்து தெளிவடைய செய்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை கொஞ்சமாக நம்ம கெட்டி தயிர் எடுத்துக்கணும். அது கூட கொஞ்சமாக தேன் கூட கலந்து அதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அதை அடித்து அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி போதை தலைக்கேறி நபர்களுக்கு கொடுத்து வந்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உள்ளுறுப்புகள் உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக செயல்பட ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து. இந்த சத்துக்கள் நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளை தூண்டி நரம்புகளை வெகுவாக தூண்டி ரத்த ஓட்டத்தை சிறப்பான அளவில் பாய ஆரம்பித்து மீண்டும் நம்ம வந்து விழிப்படைய வைக்கும், போதைகளை இறங்க வைக்கும். அதுக்காக போதை பழக்கத்தை வந்து யாருமே இங்கே வந்து என்கரேஜ் பண்ண கிடையாது. மது அருந்துதல் நாட்டுக்கும் வீட்டுக்கும் உடலுக்கும் கேடுதான். கூடுமான வரைக்கும் மது அருந்தக்கூடிய பழக்கத்தையும் போதை பழக்கத்தையும் விட்டு விடுவது நல்லது. ஒருவேளை போதை தலைக்கேறிய நபர்களுக்கு இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது அந்த போதை குறையிறதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கு. அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை புண். ஸோ இந்த அல்சர் பிரச்சனை வந்து பெரும்பாலும் யாருக்கெல்லாம் ஏற்படும்னு கேட்டீங்கன்னா, காலை உணவுகளை சாப்பிடாம அதை ஸ்கிப் பண்ணிட்டே போறவங்களுக்கு வந்து ஏற்படும். அதே போல் காரசாரமான உணவுகளை தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். பசி எடுத்தும் சாப்பிடாம தள்ளி தள்ளி நிறைய நேரங்களை கடந்து சாப்பிட்றவங்களுக்கும் அல்சர் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் விடுபடணும் அப்படின்னா அவங்க தினமும் காலை உணவை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவை சாப்பிட்டு வரும்போது அல்சர் புண்கள் கூடிய விரைவில் வந்து குணமாயிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய செயல்பாடுகளையுமே நமக்கு வாழைப்பழம் வந்து சரி பண்ணுறதால இனிமேல் நமக்கு கரெக்டாக வந்து உணவுகள் செரிமானம் ஆகிடும். அதே போல் நம்ம பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிட்றதால அல்சர் பிரச்சனை நமக்கு இருக்காது. உங்களுக்கு அல்சர் இருக்குன்னா நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. அல்சர் க்யூர் ஆகிற வரைக்குமாவது காரசாரமான உணவுகளை சாப்பிடாம இருங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் அளவாக தான் சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக தினமும் நீங்கள் அதிக காரசாரமான இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு மிகவும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஸோ அல்சர் விரைவில் குணப்படுத்தப்படணும் அப்படின்னா வாழைப்பழங்களை சாப்பிட்டதுக்கப்புறம் உணவுகளை சாப்பிடுங்க, சரி பண்ணிக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இயங்குவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழங்கள்ல பொட்டாசியம் சத்து அதிகம் நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள்ல இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதய நலத்திற்குமே பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியமாகிறது. ஏன்னா ரத்த அழுத்தத்தை இது நமக்கு சீரான நிலையில வைத்து இதயத்திற்கு சரியான அளவில் ரத்தம் சென்று வருவதற்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகம் உதவிகரமாக இருக்கு. இதனால இதய நோய்களை ஏற்படுவதை நம்ம தவிர்க்கிறதுக்கு வாழைப்பழங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த பொட்டாசியம் சத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை நமக்கு தளர்த்தும், ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை வெளியேற்றும். இதனால நரம்புகள் ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற கடுமையான அறிகுறிகள், அந்த பக்க விளைவுகள் எதுவுமே நமக்கு ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு வாழைப்பழங்களும் துணை புரியும்.
வயிற்றுப்போக்கு பிரச்சனை விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு டைஜஷன் பிரச்சனை வந்து ஏற்படும். அந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு மலங்களிலிருந்து வெளியேறிடும். இப்போ வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் கொஞ்சமாக நம்ம உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து நம்ம அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கில் உடல் இழந்த பலத்தையும் மீட்டுக் கொள்ளலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வயிற்றுப்போக்கையும் க்யூர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ORSன்னு சொல்லுவாங்க, அதாவது சர்க்கரையும் உப்பும் கலந்த அந்த கரைசல் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கும் நின்றுடும். வயிற்றுப்போக்கால உடல் இழந்த அந்த பலத்தையுமே நம்ம மீட்டு கொண்டு திரும்பவும் வந்து பார்த்தோம்னா சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிருவோம். கண்கள் பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகள் ஒன்றானது கண்கள். கண்களை கொண்டு தான் நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வந்து செய்ய முடியும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கு, ஒரு வேலைகளை முழுமையாக செஞ்சு முடிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை நலமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இன்றைய காலங்களில் பலருக்கும் வந்து ஊட்டச்சத்து குறைபாடுகளால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அந்த ஊட்டச்சத்துக்களை பூர்த்தி செய்வதற்கு வாழைப்பழங்கள் எடுத்துக்கலாம். வாழைப்பழங்களில் விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கு. இது கண்களில் ஏற்படக்கூடிய அந்த கண்புரை பிரச்சனையை சரி பண்ணிடும். மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றின் நலத்தை மேம்படுத்தி கண் பார்வையை கூர்மைப்படுத்திடும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் துரத்திடும். புகைப்பழக்கம் அந்த பிரச்சனைகள் நீங்கள் விடுபடணும் அப்படின்னா உங்களுடைய உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கெல்லாம் சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற உணர்வு வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து அவங்க சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா புகைப்பிடிக்க தோன்றக்கூடிய அந்த உணர்வை வந்து கட்டுப்படுத்திக்கலாம். மேலும் இத்தனை காலமாக புகைப்பிடித்ததால் அவங்களுடைய உடலில் தங்கியிருக்கக்கூடிய நிக்கோட்டின் நச்சுப் பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் வந்து நீக்கிவிடும். இதனால ஒரே கல் ரெண்டு மாங்க அப்படின்ற அந்த கான்செப்ட்ல புகைப்பிடிச்சதால உடலில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கிருமிகளையும் வெளியேற்றிக்கலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் அந்த எண்ணத்தையும் வந்து வராமல் தடுத்துக் கொள்ளலாம். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். உடல் நலம் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியதும் மிக மிக அவசியமாக இருக்கு. சிலருக்கு அப்பப்போ அதீத கோபம், வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள்லாம் ஏற்படும். மேலும் வந்து மனதில் ஒரு விதமான ஒரு பதட்டமான மனநிலை இருக்கும். அதாவது படபடக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாம் அவதிப்படுவாங்க. இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் என மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. இதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் தான். இது என்ன பண்ணும்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மன அழுத்தம் நமக்கு ஏற்படாமல் அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அதீத கோபம், வெறுப்பு உணர்வு, படபடக்கக்கூடிய அந்த தன்மை இது எல்லாத்தையுமே சரி பண்ணி சுறுசுறுப்பாக நம்மளை வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும், செயல்பட வைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து தினமும் ஏதாவது ஒரு வாழைப்பழங்களை, எந்த வகையாக இருக்கக்கூடிய வாழைப்பழமாக இருந்தாலும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளுங்கள், நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.